ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சிம்பிளான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அதாங்க பூரி மசாலா. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? பூரி மசாலா பண்ணுறதுக்கு நான் என்னென்ன பொருள் எடுத்திருக்கேன்னா, 2 பெரிய வெங்காயம், 3 மிளகாய், அப்புறம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வெங்காயம் மிளகாய் ரெண்டையுமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வெங்காயம் மிளகாய் கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ நம்ம வேக வச்சுருந்த உருளைக்கிழங்கு தோல் எடுத்துக்கலாம். தோல் எடுத்த உருளைக்கிழங்கு நல்லா மசிச்சு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எப்பவும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் அது கூடவே கடுகும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் வெட்டி வச்ச வெங்காயம் மிளகாவை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லாவே வதங்கணும், அது வரைக்கும் நம்ம கிளறி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற வரைக்கும் நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா இது கூடவே தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இது கூடவே வெட்டி வச்சுருந்த தக்காளி நம்ம சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அது கூடவே மசாலாவையும் சேர்த்துக்கலாம். நான் இப்போ என்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன்னா, அரை ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், அப்புறம் அரை ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் இது எல்லாமே சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசனைலாம் போனதுக்கப்புறம் நம்ம மசிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு இதோட சேர்த்து கிளறி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி வத்துற வரைக்கும் நல்லா வேக விட்டுக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா பூரி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது கூட நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்து இறக்கிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூரி மசாலா இப்போ நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி தான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய சமையல் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, thank you.